Hi guys, this is Sakresh. நம்ம சேனல்ல வந்து வீடியோவே போடாம ஒரு 3 மாசம் 4 மாசம் இருந்துச்சு. அது தப்பு தான். அதுக்கு என்ன ரீசனோ அது வந்து நாங்கள் லேட்டரா ஒரு வீடியோல சொல்றோம். இந்த வீடியோ எதுக்காக வந்திருக்கோம்னா,
கண்டிப்பா 39 பேர் ஒரு டிவிகே பிரச்சாரத்துல இறந்துருக்காங்க. இப்போ நாங்க வந்து அதை பத்தி தான் பேசலாம்னு இருக்கோம்.
அதை பத்தி தான் இந்த வீடியோ. அந்த கூட்ட நெரிசல்ல 39 பேர் இறந்தது ரொம்ப வருத்தத்துக்குரியதுதான். எல்லா கட்சியிலையும் வந்து ஒரு ஒரு கட்டு கோப்பான ஒரு விஷயம் நடக்கும். அது டிவிக்குலயும் நடந்திருக்கு, அது இல்லாம இல்ல. ஆனா வந்து அதிக மக்கள் வந்து கூடினனால இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு.
அது ரொம்ப கஷ்டமான சம்பவம் தான். இருந்தாலும் அதை வந்து நம்ம இது ஒரு பாடமா எடுத்துக்கலாம். ஏன்னா அடுத்த இது பாத்துக்கலாம் நம்ம அடுத்த இதுல இருந்தாலும் இதுல வந்து ஒரு பலி இருக்குதான். கரூர்ல ஒரு இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்தது கிடையாது. ஒரு விபத்து நடந்திருக்கு.
கிடையாது. ஆனா இந்த இந்த சம்பவத்தை குறித்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் மேல தப்பு, விஜய் அவர்கள் மேல தப்பு, அவர் வந்து ஒரு கொலைகாரன், காணவில்லை, ஏதோ மீன்ஸா போட்டுட்டு இருக்காங்க. நான் ஒரு விஜய் ரசிகனா, அப்புறம் வந்து டிவிக்கு தொண்டனா நான் சொல்றேன், அவர் மேல தப்பு கிடையாதுங்க. ஏன்னா அவரு ஒரு சினிமா துறையில இருந்து வந்திருக்காரு. ஒரு சினிமா துறையில இருந்து வந்திருக்காருன்னா அவ்வளவு ஆடியன்ஸ் இருப்பாங்க, ரசிகர் கூட்டம் இருக்கும். அது வந்து ஒரு தொண்டரா மாதிரி இப்ப கட்சியில இருக்காங்க. இப்போ 10,000 பேத்துக்கு தான் வந்து டிவிகே பேர் கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல 10,000 பேர் வந்து கேட்டிருக்காங்க. ஆனா வந்த கூட்டம் வந்து 28,000க்கு மேல இதான் நடந்தது. ஆனா வந்து கவர்மெண்ட் வந்து 500 போலீஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்களே, என்ன பாதுகாப்புன்னு எனக்கு புரியல. ஏன்னா
ஒரு மினிஸ்டர் இல்ல ஒரு முதலமைச்சர் வந்தா அந்த ஸ்டேட்டோட மொத்த போலீஸும் அந்த ஒரு இடத்துல இருக்கும்.
டிஜிபி இருக்காங்க
இவருக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வரும்னு நமக்கு தெரியும்.
தெரியும்.
ஆனாலும் நீங்க கொடுக்கறது ஒரு 500 போலீஸ், அதுவும் ஒரு சின்ன இடம்.
ஆமா
ஒரு சின்ன இடத்துல ஒரு 15,000 பேர் 10,000 பேர் கூட நிக்க முடியலன்னா அந்த இடம் நீங்க கொடுத்ததுக்கு ஒரு தகுதி இல்லாத ஒரு இடம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ஆமா, ஒரு அந்த 10,000 பேர் வந்திருந்தாலும் அதுல தாக்கு பிடிச்சிருக்க முடியாது. அந்த இடம் அவ்வளவு குறுகலான இடம். நாங்க கேட்ட இடம் வேற, அவங்க கொடுத்த இடம் வேற. ஆனா ஒரு 500 பேர் தான் போலீஸே இருக்காங்கன்னா பாதுகாப்பு இல்லை. அடுத்தது விஜய் அவர்கள் வந்து மேடையில பேசிட்டு இருக்கும் போது சடனா வந்து கரண்ட் கட் ஆயிருக்கு, மைக் கட் ஆயிருக்கு. அது வந்து விஜய் அவர்கள் பேசுறத காதுல கேட்காம மக்கள்லாம் அலமோதுறப்போ மூச்சு அடைச்சு செத்துருக்காங்க.
அதுவும் அதுல வந்து நான் சொல்ற ஒரு 4 பாயிண்ட் இது எனக்கு தெரிஞ்சவங்களும் சொன்னாங்க. அதுல தெரிஞ்சவங்க சொன்னது இந்த பாயிண்ட், கரண்ட் கட் ஆயிருக்கு, ஜென்ரேட்டர் உடஞ்சிருக்கு, அதே மாதிரி அவங்க எங்களை எல்லாரும் தள்ள ஆரம்பிச்சுட்டாங்க, செப்டிக் டேங்க் திறந்து கிடந்திருக்கு. அதே டைம்ல அந்த முடியிறப்போ கரெக்டா 5 ஆம்புலன்ஸ் வந்துருந்துச்சு.
ஆமா,
இதை வந்து எல்லாரும் பார்த்து பார்த்து சொன்னாங்க. ஆனா அந்த இடத்துல உயிரிழப்பு இல்லை அப்படின்னு என்கிட்ட கொஞ்சம் பேர் சொன்னாங்க. ஆனா
நிறைய பேர் வந்து ஃபேக்கா வந்து இறக்காதவங்களை வந்து இறந்த மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணி இத்தனை இது காட்டியிருக்காங்களோ அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதான் என்னன்னு தெரியல இப்போ.
எங்க நீங்க திட்டலாம் கூட நாங்க வந்து இந்த இடத்துல இல்லை, நீங்க பேசவே கூடாது அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆனா நாங்க ஒரு இளைஞர், ஒரு 20 வயசுல ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்.
நாங்க பாக்குறது கேட்டது நாங்க இது நாங்க சொல்றோம். அதனால இது விஜய் மேல தப்பு, டிவிக்கு அகைன்ஸ்ட் இல்ல நாங்க மத்த இதுக்கு அகைன்ஸ்ட் அப்படிலாம் கிடையாது.
ஆமா, இந்த டிஎம்கே
நாங்க நின்று ஒரு பேசுறோம்.
நாங்க பொதுநிலையா ஒரு ஒரு விஷயத்த சொல்றோம், யாருமே பிளேம் எல்லாம் பண்ணல, எல்லாமே தப்பு தான். அடுத்தது என்ன சொல்ல வரோம்னா, ஒரு 4 பேர் மேல எனக்கு ஒரு கோபம் வருத்தமும் இருக்கு. என் சைட்ல 4 இருக்கு, இவன் சைட்ல ஒரு 4 இருக்கு. இப்ப என் சைட்ல என்னன்னா, கள்ளக்குறிச்சி நிறைய பேர் செத்து போனாங்கல்ல, கள்ளச்சாராயம் குடிச்சு, அதை கேள்வி கேட்காத ரஜினி சார் அவர்கள் வந்து இப்ப ட்விட்டு வந்து உடனே போடுறாரு. மோடி அவர்களுக்கு தமிழே தெரியாது, தமிழ்ல ட்வீட் போடுறாரு ட்விட்டர்ல. அவங்க அண்மையும் போட்டிருப்பாங்க, ஆனா வந்து டிவியில பாத்துட்டு இருப்பாங்க போல. உடனே விஜய் என்ன சொல்றாரு, போடு ஒரு விஷயம் நடந்துட்டு அப்படின்னு போட்டிருக்காரு. அடுத்தது அண்ணாமலை சப்போர்ட் பண்ணியிருக்காரு, ஆனா வந்து கவர்மெண்ட் மேலதான் சொல்லியிருக்காரு. ஆனா வந்து அண்ணாமலை போட்டது தப்பு தான். அடுத்தது வந்து நம்ம பிரசிடென்ட், அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து தொடர்ந்து வந்து பிஜேபில இருந்து வந்து டிவிக்கு எதிர்க்கிறத பாக்குறோம். இந்த விஷயத்துல யாருக்கு நான் சப்போர்ட் பண்றேன்னா செந்தமிழ் சீமான், அப்புறம் வந்து எடப்பாடி. அவங்க ரெண்டு பேருமே எதிர்கட்சின்னு இல்லாம நிலையா பொதுவா என்னவோ அது மட்டும் சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உனக்கு 4 பேர்.
அதே மாதிரி என்னன்னா, இதுல எப்படி நீ வந்து நடந்த 10வது நிமிஷத்துல நீ வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, ஒரு எல்லாமே ஒரு பாயிண்ட் யோசிக்கிற மாதிரியே இருக்கு. எனக்கு இதுல டவுட்டு, இது கொலை அப்படிலாம் நான் சொல்லுவேன். இருந்தாலும் இது வந்து எனக்கு ஒரு இதாக தான் படுது, ஒரு சந்தேகமா தான் இருக்கு.
செந்தில் பாலாஜி அந்த இன்சிடென்ட் நடந்த அடுத்த 10வது செகண்ட்ல பிரஸ் மீட்டை விட்டுட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் லைவ் போட்டுட்டு இருக்காரு பேஸ்புக்ல.
ஆமா, செந்தில் பாலாஜி அப்புறம் அவங்க யாரு படிப்பு
இப்போ அது கல்வித்துறை அமைச்சர் இது அன்பில் மகேஷ்
அன்பில் மகேஷ் பையா அவங்க வந்துட்டு டக்குன்னு எனக்கே ஆச்சு, என்னடா இவங்க இந்த அளவுக்கு ஒரு ஒரு என்ன இது வரைக்கும் என்னென்னமோ நடந்திருக்கு.
இல்ல, அவர் வந்து அழுகுறாரு பாத்தீங்களா?
எனக்கு தெரிஞ்சு ஸ்டெர்லைட்லாம் கூட எனக்கு தெரியும், அந்த இது குண்டு அதெல்லாம். அப்புறம் என்ன சொன்ன கள்ளக்குறிச்சி, அதுக்கெல்லாம் வந்து 2 நாள் கழிச்சு வந்த ஆளு இன்னைக்கு வந்து ஒரே நைட்ல 10 லட்சம் நிவாரண உதவி, அதே மாதிரி இறந்தவங்க ஹாஸ்பிட்டல் இருக்கவங்க 1 லட்சம் ரூபா.
கள்ளக்குறிச்சி ஏங்க இது இல்லாம அப்படி கொடுத்துருக்காங்க.
எப்படி
விஜய் அவர்கள் வந்து 20 லட்சம் கொடுத்துருக்காங்க. இது சிகிச்சை எடுத்தவங்க வந்து 2 லட்சம்.
நிவாரண உதவி விடுங்க, உயிர் போனது போனதுதான். ஆனா நீங்க எப்படி அந்த ஒரு டைமுக்கு கரெக்டா எல்லாமே வந்து நீங்க வந்தீங்க
எங்களுக்கு இதை கூட விடுங்க. நம்ம உதயநிதி ஸ்டாலின் வந்து துபாயில இருந்து ஓடி வராரு உடனே.
எப்படி?
அடுத்தது மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சென்னையில கார்பரேஷன் இது நடந்துச்சுல்ல, அதுல வந்து அன்னைக்கு கூலி படம் பார்த்துட்டு இருந்தாரு தியேட்டர்ல. அந்த இதுக்கெல்லாம் போவாரு ஸ்பீடா வந்து இங்க கிளம்பி வந்து சொல்றாருன்னா எனக்கு ஒண்ணும் புரியல.
ரஜினி சார், கமல் சார், இதுவும் பல செலிபிரிட்டி நிறைய பேர் ட்வீட் உடனே அது எப்படி உடனே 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 ட்வீட்.
நிறைய பேரு ஓவியாலாம்
இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி உடனே தெரியும்? மற்ற விஷயம்லாம் எங்க போயிடுச்சு உங்களை பொறுத்த வரைக்கும்?
ஆமா, ஏன் மித்ததெல்லாம் கேட்கல? விஜய் வந்து ஒண்ணு ஆச்சுன்னா டக்குன்னு தாக்கத்தை உண்டாக்குற மாதிரி பண்றாங்க.
இதோ இப்போ ஜாதி யாரு அவங்க கேஸ்டால ஒருத்தவங்க ஒரு பையன் இறந்து போனா அப்பெல்லாம் ரஜினி சார் எங்க போயிருந்தாங்க, எடப்பாடி எங்க போயிருந்தாரு, உடனே அப்பெல்லாம் மு க ஸ்டாலின் எங்க இருந்தாரு, உதயநிதி எங்க இருந்தாரு, மத்தவங்க எங்க இருந்தாங்க?
ஆமா, கவின் ஆனவே காணும்.
இதுக்கு வந்து ஒருத்தர் அழுகுறாரு.
இந்த நிறைய பேர் இப்ப அங்க இருக்கிற கரூர்ல இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து டிவிகேக்கு சப்போர்ட்டா தான் பேசிட்டு இருக்கீங்க. ஏன்னா அது உண்மை. ஏன்னா அங்க நடந்ததுதான் சொல்றீங்க. கரண்ட் கட் ஆயிடுச்சு, இதெல்லாம் நடந்துச்சு, அட் டைம்ல நடக்குதுன்னா இது வந்து ஒரு ஆளுங்கட்சியோட ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு. நம்ம புஸ்ஸி ஆனந்த் மேல வந்து இது பெயில் கூட ஆக முடியாம கேஸ் போட்டிருக்காங்க. அதெல்லாம் தவறு, ரொம்ப ரொம்ப தவறு. சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து உங்க இதை வந்து நீங்க சொல்லுங்க, யாரு மேல தப்புன்னு சொல்லுங்க. அடுத்தது வந்து 2026 கரெக்டான ஆட்சி போய் உட்காரணும்னா உங்களாலதான் முடியும். நாங்க வந்து
எங்க மேல இப்ப நாங்க பேசுறது மேல தப்புனா நீங்க கரெக்டா கமெண்ட்ல போடுங்க, நாங்க ஏத்துக்கிறோம், அந்த விஷயத்த நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா இது வந்து விஜய் மட்டும்தான் இது காரணம் அப்படின்னு யாரும் கண்டிப்பா சொல்லாதீங்க.
சொல்லாதீங்க.
இது எங்களோட ரெக்வஸ்ட்.
ஆமா, நாங்க ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்னால எங்களுக்கு தெரியும் டிவிகே ஓட்டு பண்ணோம். ஏன்னா இங்க உள்ள கட்சிகள் வந்து 70 ஆண்டா அப்படி நாஸ்தி படுத்திட்டாங்க. அதனால நீங்க பாத்துட்டு இருக்கிறவங்க வந்து யாருக்கு ஓட்டு பண்ணணும்னு சொல்லுங்க. அப்புறம் அடுத்த வீடியோல வந்து நம்ம எக்ஸ்பிளைன் வீடியோ இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க எல்லாமே. Thanks.